வணக்கம் அன்பு மக்களே, welcome to Kushi Bishi YouTube channel. ஏற்கனவே நான் பல பிரமாதமான சைட்டுகளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிடில் கிளாஸ் ஆவரேஜ் பீப்புள்ஸு சேவிங்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஒரு குறைந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு லேண்டு வேணும்னு சொல்கிறவங்களுக்காகவும் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்ரா கார்டன். இந்த சித்ரா கார்டனை பற்றியான each and every one review தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பற்றியான முழு விவரம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிற நபர் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர், கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டி நிறுவனர் அன்புமிகு ஷேக் தாவூத் பாய் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க இந்த சைட்டை பற்றியான முழு விவரம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. வாங்க அவருக்கு மீட் பண்ணுவோம். Welcome பாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சூப்பர், அருமையாக இருக்கு.
ஓகே, இப்போ சார் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ போயிட்டு போனாதான் இந்த சைட்டோட பெருமைகள் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சார் வந்து இந்த ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு 25 வருஷமாக வந்து இருக்கிறாங்க. சூப்பரான ஒரு நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சுட்டு கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டின்னு சொல்லிட்டு அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை வந்து துவக்கி இன்று வரும் வந்து வெற்றிகரமாக போயின்னு இருக்கு. இப்போ இதுக்கு ப்ரீவியஸில் வந்து ஒரு 2 பெரிய சைட்டுகளை வந்து இப்போ மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எளிமையாக ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய ஆஃபர் வந்து வர்றதுனால இப்போ அதன் அடிப்படையில் வந்து இந்த சைட்டை வந்து அவரை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த சைட்டை பற்றியான முழு விவரத்தையும் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். பை, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ ஏக்கரால இருக்குது, எவ்வளோ பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க, இப்போ அவைலபிலிட்டி என்ன இருக்குது, அதை கொஞ்சம் வரிசையாக பார்த்துருவோம் பை.
ஓகே, வணக்கம். என்னோட பேர் ஷேக் தாவூத். கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டிலேருந்து நல்ல ஒரு சூப்பரான மனைப்பிரிவோடு வந்திருக்கோம். சார் சொன்ன மாதிரி இந்த மனைப்பிரிவு வந்து நிறைய மக்கள் வந்து தொடர்ந்து நமக்கு மீடியம் பட்ஜெட்டில் எல்லாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வேணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் இந்த மனைப்பிரிவு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 700 மனைகள் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு டவுன்ஷிப் மனையாக தான் இது உருவாக்கியிருக்கோம். இந்த மனைப்பிரிவோட பெயர் சித்ரா கார்டன். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கரில் வந்து பார்க்குக்காகவும் ஓப்பன் ஸ்பேஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நம்ம கிஃப்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து மேஜராக வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு அதிகமான அளவுகளில் மனைப்பிரிவு கிட்டத்தட்ட வந்து 250 மனைகள் வந்து நம்ம கிட்ட 600 கால் கிரவுண்டு அளவில் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. இந்த 600 சதுரடிகள் கொண்ட மனையை வாடிக்கையாளர் வந்து ஒரு 2,40,000 ரூபாய் அவங்க கையில் இருந்தாலே போதும், ஒரு மனை அவங்க சொந்தமாக வாங்கிடலாம் சார்.
Okay, super. அதாவது ஒரு 2,40,000 ரூபாயிலேயே ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு மணியை வந்து அவங்க வாங்கிடலான்னு சொல்கிறீங்க. மக்களை, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து சூப்பர்பான ஒரு நியூஸ் வந்து சார் மூலிமா நான் வந்து சொல்ல வைக்க போகிறேன். சார், இப்போது 700 மனைகள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 700 மனையில் இப்போ எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குது, இந்த ரோடு அமைப்புகள் வேறு என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் பை.
ஆமாம் சார், நிச்சயமா சார். இப்போ அந்த சித்ரா கார்டன் மனைப்பிரிவில் 700 மனைகளை கிட்டத்தட்ட 350 மனைகள் வந்து இப்போ கரண்ட்லி நம்ம அவைலபிள் இருக்குது.
இருக்கு.
ஈவனாக வந்து எல்லா மனைகளுமே இப்போ இருக்கிறது 600 ஸ்கொயர் ஃபீட் மனைகள் தான். 350 மனைகளும் available இருக்குது.
Okay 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 okay
so affordable ப்ரைஸில் எல்லாரும் வாங்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் சாலை வசதிகள் வந்து நம்ம அழகாக விட்டுருக்கோம். இப்போ ஆன் ரோட்ல நம்ம பஸ் போகிற ரோட்ல தான் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. அது வந்து நம்ம உள்ளே வரும்போது இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, 30 அடி சாலை நம்ம விட்டுருக்கோம்.
ஓகே, 30 அடி ரோடு. ஓகே
அது இல்லாமல் லிங்க் ரோட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ரோடு வந்து நம்ம லிங்க் ரோட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வந்து 23 அடி ரோடு வந்து நம்ம லிங்க் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம்.
இருக்கு.
ரோடு ஒட்டி உங்களுக்கு நிறைய ட்ரீஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ ஆமாம்.
வாட்டர் ஃபெசிலிட்டி நம்ம ஃப்ரண்ட்ல நம்ம இது பண்ணியிருக்கோம். வீடுகளும் உள்ள 2-3 வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், இப்போது நம்ம சித்ரா கார்டனுக்கு வந்திருக்கோம். இது வந்து மதுராந்தகம் அப்புறம் ஜமீன் எண்டத்தூர் இந்த வழியாக வந்து நம்ம வந்தோம்.
ஆமாம்,
இப்போது இந்த நம்ம சித்ரா கார்டனுக்கு வர்றதுக்கான சுலபமான ஆக்சஸ் என்னென்ன இருக்குது, இது பக்கத்தில் என்னென்ன ஊர்கள் இருக்குது, போக்குவரத்து எப்படி இருக்குது, இதை இங்கே பார்த்துருவோம் பாய் நம்ம.
Okay, super. நம்ம சித்ரா கார்டன் வந்து ஆன் ரோட்ல அமைந்திருக்க ப்ராப்பர்ட்டி சார். இது வந்து நம்ம ஜமீன் எண்டத்தூர்லேருந்து நம்ம ஷார்ட்டாக நம்ம இப்படி வந்துடலாம்.
ஓகே, வந்துடலாம்.
இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்ம போகும்போது பவுஞ்சூர் மற்றும் செய்யூர் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஆன் ரோட் பஸ் போகக்கூடிய ரூட்ல நம்ம அமைந்திருக்கு.
ஓகே
ஜமீன் எண்டத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா பவுஞ்சூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்குது, சித்தாம்பூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்குது, செய்யூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்குது.
ஓகே
இப்போ செய்யூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு 800 ஏக்கர்ஸில் வந்து மிகப்பெரிய சிப்காட் வருது சொல்லி நம்ம தமிழக முதல்வர் வந்து இப்போ ரீசெண்டாக கூட நியூஸ் அறிவிச்சிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்க. சரி,
அது மட்டும் இல்லாமல் இப்போ சிஎம்டிஏ லிமிட்டோட பார்த்தீங்கன்னா மச்சரப்பாக்கம் வரைக்குமே வந்து எக்ஸ்டென்ஷன் வருது. இப்போ மதுராந்தகம், சித்தாம்பூர் இல்லாமல் அந்த சிஎம்டிஏ லிமிட்குள்ளேயே நம்ம கொண்டு வந்துடுறாங்க. ஸோ பஸ் ரூட்டில் எல்லா கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து வரும்போது நீங்கள் படாளம் வழியாகவும் டுவர்ட்ஸ் பவுஞ்சூர் ஒரு ரோடு போகுது, அந்த வழியாக வந்தாலும் இந்த மனைப்பிரிவு நம்ம கனெக்ட் ஆகும். ஸோ இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 5 கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொகேஷன் நம்ம மனைப்பிரிவு போட்டிருக்கோம்.
ஓகே
எல்லா வகையிலும் போக்குவரத்து வந்து ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணி வரலாம். 24 ஹவர்ஸ் போக்குவரத்து வசதிகள் இருக்குது சார்.
ஓகே, நம்ம நல்ல பாயிண்ட்டு கொடுத்தீங்க. இங்கே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அச்சரப்பாக்கம் வந்து சென்னையினுடைய முகப்பாக வரப்போகுது.
வருது சிப்காட்
அண்டு செங்கல்பட்டு வந்து சிஎம்டியாவாக வந்து மாறிடுச்சு.
கன்வெர்ட் பண்ணு, செய்யூர் சிப்காட்.
கவர்மெண்ட் வந்து ஒரு 2000 கோடி வந்து செலவு பண்ணி ஒரு சில கிராமங்களை வந்து நகராட்சியாக வந்து மாற்றுறது இருக்கிறாங்க. அது வந்து இதன் அருகிலேயே இருக்குது. ஸோ இந்த சைட் வந்து அதன் மூலிமா ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வரீங்க இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் நமக்கு பக்கத்துலேயே ஒரு 200 மீட்டர்ஸில் ரேஷன் ஷாப்பு, விஏஓ ஆஃபீஸு, விநாயகர் கோயில், முருகன் கோயில் இருக்குது. நம்ம சைட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விவேகானந்த வித்யாலயம்னு சொல்லி நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. நல்லா ஸ்டடி சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே,
அது மட்டும் இல்லாமல் அட்வென்ச்சர் ஜோன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி, நிறைய கேம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற மாதிரி அட்வென்ச்சர் ஜோன் வந்து நம்ம சைட்டுக்கு முன்னாடியே இருக்குது.
நிறைய கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்.
நிறைய நர்சரியும் நம்ம ஆன் the வேல நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அது பக்கத்துலேயே வந்து RM engineering காலேஜும் வந்து நம்ம ஆன் ரோட்லேயே அமைந்திருக்கு.
காலேஜ் இருக்கு,
பக்கத்தில் சுபம் காலேஜும் இருக்குது.
சுபம் காலேஜ் இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், ஓகே. ஆக இங்கே வந்து ஓரளவுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் அதிகமான இருக்கிற பகுதியில் தான் இந்த சைட்டும் வந்து இருக்குது, பாப்புலேஷன்
நிச்சயமாக பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்குது. பொல்யூஷன் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, இந்த கம்பெனி டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பியூர்லி ஒரு ஒரு இது வரும்போது நமக்கு நிறைய வீடுகள் மத்தியில தான் நம்ம மனைப்பிரிவே நம்ம போட்டிருக்கோம். பக்கத்துலேயே நிறைய வீடுகளும் இருக்குது.
அமைஞ்சிருக்கு. இந்த லோ பட்ஜெட் சைட்டு வந்து என்ன அப்ரூவ்டில் வாங்கி வச்சிருக்கீங்க? ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் எங்கே இருக்குது அது சொல்லுங்க பாய். கார்டன்
இப்போ சித்ரா கார்டன் மனைப்பிரிவு பொறுத்த வரைக்கும் DTCP மற்றும் RERA 2 அப்ரூவல் கொண்ட ஒரு சூப்பரான மனைப்பிரிவு. ஆல்ரெடி நம்ம 350 மனைகள் ஆல்ரெடி சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். இதோட மனைப்பிரிவோட ரிஜிஸ்ட்ரேஷன் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து செய்யூர், நம்ம கரெக்டாக நம்ம ECR கிட்ட செய்யூரில் வந்து கனெக்ட் ஆகுது.
Cheyyur ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம், இதோட லீகல் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே நம்ம லீகல் வந்து கிளியரன்ஸாக வச்சுருக்கோம்.
Oh clearance sir.
ஒரு ஒரு மனை நீங்கள் புக்கிங் பண்ணும் போதும் புக்கிங் ரசீதும் நம்ம கொடுத்துருவோம். ப்ளஸ் லீகல் டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு இமீடியட்டாக கொடுத்துருவோம். ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்த ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு பட்டாவும் உங்கள் நேமில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
So title clear, document பக்கா.
பக்கா.
மக்களை இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ மெயின் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா இப்போ ஒரு பிளாட்டோட ரேட்டு வந்து சொல்ல போகிறாங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு அண்டு கூடுதலாக ஒரு தகவல் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி பேசலாம்.
இப்போது நம்ம சித்ரா கார்டன் மனையோட ஒரு சதுரடியோட விலை வந்து வெறும் 400 ரூபாய் வந்து விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் நம்ம வந்து அவைலபிள் பண்ணுறோம்.
ஓகே
இன்கேஸ் நீங்கள் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் டோட்டல் காஸ்ட்டில் 50% நீங்கள் பே பண்ணிவிட்டு மீதி 50% வந்து 10 months or 12 months EMI ஆப்ஷனாக நீங்கள் டிவைட் பண்ணி கட்டிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா எதுவும் இன்ட்ரெஸ்ட் பார்ட் கிடையாது. ஸோ இஎம்ஐயில் போகும்போது 450 ரூபா வந்து விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக உடனடியாக நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 400 ருபீஸ் ஆகும். இஎம்ஐயில் போகும்போது 450 ரூபா விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். நீங்கள் தாராளமாக அந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மக்களை இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு மணியை நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது அவரே ஒரு தடவை அந்த தகவலை உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம், நம்ம குஷி பிசி சேனல் மூலயமா பார்த்துட்டு வரக்கூடிய வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஃபுல் கேஷ் பர்ச்சேஸ் பண்ணாலும் இஎம்ஐ ஆப்ஷன் போனாலும் அவங்களுக்கு உண்டான பத்திரப்பதிவு பட்டா மட்டும் டோட்டலாக இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும் நான் அன்போட தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 400 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து நெட் கேஷ் கொடுத்து நீங்கள் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. 450 ரூபான்னு சொல்லிட்டு இஎம்ஐ பண்ணால் கூட உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். சார், இப்போ வந்து கேப் சர்வீஸ் ஏதாவது பண்ணி கொடுக்குறீங்களா? ஓகே
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு கேப் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு 3 லொக்கேஷன் நம்ம வந்து கேப் சைட் விசிட்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே
தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம். இந்த 3 லொக்கேஷனில் எங்கே இருந்தாலும் நம்ம அங்கேருந்து நம்ம கேப் வசதி மூலம் பிக்கப் பண்ணிவிட்டு சைட்டு காமிச்சிட்டு அகைன் சேஃபாக உங்களை ட்ராப் பண்ணிவிடுவாங்க.
வந்துடுறதா. ஓகே மக்களை, இதுவரையும் இந்த சைட்டை பற்றியான போதிய விவரங்கள் வந்து நம்ம ஷேக் தாவூத் பாய் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
பக்காவாக பண்ணிடலாம் சார்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான தகவல் உங்களுக்கு வந்து தொடர்ந்து பெறுவதற்கு நீங்கள் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரியான ஒரு நல்ல வீடியோவில் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நீங்கள் குசியாக இருங்க, பிஸியாக இருங்க. Thank you very much.
ஆங்கிலத்தை வளர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்?